அனைவருக்கும் வணக்கம். நம்ம அகாடமி சார்பாக பார்த்தீங்கன்னா, செய்தித்தாள்களில் வரக்கூடிய வேலைவாய்ப்பு செய்திகள் எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணி நமக்கு ஒரு கம்பைலேஷனாக ஒவ்வொரு வாரமும் உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வாரத்துக்கான வேலைவாய்ப்பு செய்திகள் என்னெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்திய ரயில்வேலேருந்து இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது காலி இடங்களுக்கான ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, டிப்ளமா அல்லது பிஎஸ்சி படிச்சிருக்கணும். ஓகேங்களா? இன்ஜினியரிங், மெக்கானிக்ஸ், சிவில் இந்த மாதிரியான படிப்புகள். ஓகேங்களா? அதில் டிப்ளமால ஜூனியர் இன்ஜினியர் பதவியில் பார்த்தீங்கன்னா civil, mechanic, diesel mechanic, diesel electrical, welder, telecommunication இந்த மாதிரி நிறைய பிரிவுகளில் வந்து கால்ஃபார் வந்திருக்கு. வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து முப்பத்தி மூணு வயது வரம்பு. தேர்ச்சி முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தேர்வு, அதுக்கப்புறமா சான்றிதழ் சரிபார்ப்பு. ரயில்வே துறை அப்படின்னாலே மருத்துவ பரிசோதனை வந்து இருக்கும். சரிங்களா? கடைசியா பார்த்தீங்கன்னா நமக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் அப்படின்னு சொல்லி நவம்பர் முப்பது வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்றது R R B apply dot government dot in போய் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததா அணு எரிபொருள் நிறுவனம். இங்க நானூத்தி ஐந்து காலியிடங்கள் வந்து இருக்கு. எல்லாமே அப்ரண்டிஸ் பிரிவுல வந்து கொடுத்துருக்காங்க. Fitter, computer operator, electrician, turner, welder, electronic mechanic, chemical plant இந்த மாதிரி பல பிரிவுகளுக்கு கீழே காலியிடங்கள் வந்து இருக்கு. நானூத்தி ஐந்து காலியிடங்கள் வந்து இருக்கு. ஐடிஐ படிச்சிருக்கணும். பயிற்சி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து இருபத்தி ஐந்து. தேர்ச்சி முறை சான்றிதழ் சரி பார்த்துட்டு நேர்முக தேர்வு, அதுக்கப்புறம் டைரக்டா அப்பாயின்மெண்ட். சரிங்களா? விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் கேர் நிறுவனம். சரிங்களா? இந்த நிறுவனம் இந்திய நிறுவனம், இந்திய அரசாங்கத்துக்கு கீழே வரக்கூடிய ஒரு நிறுவனம் தான். இருபத்தி நான்கு காலி இடங்கள் வந்து இருக்கு. அசிஸ்டன்ட் மேனேஜர் பிரிவு, துணை manager, I T engineer, project technique technical பிரிவு இந்த மாதிரியான பிரிவுகளுக்கு கீழே diploma, B E, B Tech, M B A, M Pharm படிச்சவங்களுக்குலாம் இதுல ஒரு நல்ல வாய்ப்பு. பதினெட்டுல இருந்து முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பணிகளுக்கு மட்டும் பதினெட்டுல இருந்து நாற்பது வயது வரும். சரிங்களா? சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முக தேர்வு தான் இங்கேயும் தேர்ச்சி முறை அப்படிங்கிறது. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் பதிமூன்று பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எல்லா இடத்துலையுமே இந்த தேதிக்கு கீழே பார்த்தீங்கன்னா எங்க போய் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணிருக்கோம். சரியா? மறுபடியும் இந்திய ரயில்வேல வந்து பாத்தீங்கன்னா clerk, typist, junior clerk cum typist, railway clerk இந்த மாதிரியான பணியிடங்கள். இதுக்கு பிளஸ் டூ தான் வந்து கல்வி தகுதியே. சரிங்களா? அதுக்கப்புறமா தட்டச்சு டைப் பண்ண தெரிஞ்சிருந்தா போதும். சான்றிதழ் அப்படிங்கிறது பெரிய அளவுல தேவைப்படாது. வயது வரம்பு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து முப்பது. தேர்ச்சி முறை முதல்ல ஆன்லைன் தேர்வு நடத்துவாங்க. அப்புறம் டைப்பிங்க்கு வந்து இந்த ஸ்கில் டெஸ்ட் அப்படிங்கிறது நடத்துவாங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ரயில்வே பணிகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நமக்கு சதர்ன் ரயில்வே அப்ளை பண்ணலாம் தமிழ்நாட்டுக்குள்ள வேலை செய்யணும் அப்படின்னா. இல்லை திருவனந்தபுரம் ரயில்வே வந்து அப்ளை பண்ணலாம். அதுவுமே நமக்கு மதுரை டிவிஷன்லாம் பார்த்தீங்கன்னா திருவனந்தபுர ஜோனுக்குள்ள தான் வரும். மற்றபடி பார்த்தீங்கன்னா பெங்களூரு, செகந்திராபாத் இந்த மாதிரியான இடங்களை வந்து நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். ஓகேவா? அடுத்தது வேலை வாய்ப்பு செய்திகள்ல அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா SEBI, Securities and Exchange Board of India, இந்திய பங்கு பரிவர்த்தனை அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நூத்தி பத்து காலியிடங்கள் வந்து இருக்கு. அசிஸ்டன்ட் மேனேஜர் பிரிவுல சட்டம், ஐடி, ஆராய்ச்சி, சிவில் இந்த மாதிரியான பணிகளுக்கு பிரிவு வாரியாக அந்த கல்வி தகுதி வேறுபடுது. அது நீங்க வெப்சைட்ல போய் தான் செக் பண்ணி பார்க்கணும். வயது வரம்பு பதினெட்டுல இருந்து முப்பது. ஆன்லைன் தேர்வும் நேர்முக தேர்வும் இருக்கும். இருபத்தி எட்டு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்றதுக்கு கடைசி நாள். அடுத்தது மருத்துவ கல்வி நிறுவனத்துல வந்து பாத்தீங்கன்னா எம்டிஎஸ் பிரிவுல காலி பணியிடங்கள் வந்து இருக்கு. இதுல பிளஸ் டூ தான் கல்வி தகுதி. பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டு இருக்கணும். எழுத்து தேர்வு, டிரேட் தேர்வு, அடுத்தது சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்கு. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்து பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த வெப்சைட்ல போய் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா டாடா மெமோரியல் மருத்துவமனை. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பது காலியிடங்கள். அதற்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுகாவலர், உதவி பாதுகாப்பு அதிகாரி, ஸ்டெனோகிராஃபர், உதவியாளர், இதெல்லாமே நம்ம பொதுவா இந்த காம்படிட்டிவ் ஃபீல்ட்ல இருக்கவங்க அப்ளை பண்ணக்கூடியது. ஓகேங்களா? கல்வி தகுதி அதுக்கேற்ற மாதிரி மாறும். அதே மாதிரி தான் அந்த வயது வரம்பு அப்படிங்கிறது. தேர்ச்சி முறை காமன் தான். எழுத்து தேர்வு இருக்கும், அப்புறம் ஸ்கில் டெஸ்ட், அப்புறம் இன்டர்வியூ. பதினான்கு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா. அடுத்ததா இந்திய நெடுஞ்சாலை ஆணையம், நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. அங்க எண்பத்தி நான்கு பணியிடங்கள் வந்து இருக்கு. அக்கௌண்டன்ட், ஸ்டெனோகிராஃபர், உதவி மேனேஜர், நூலக உதவியாளர், ஜூனியர் மொழிபெயர்ப்பாளர், ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும் மொழிபெயர்ப்பு அப்படின்னா. எம்பிஏ படிச்சவங்களுக்கும், சிஏ படிச்சவங்களுக்கு, சிஎம்ஏ படிச்சவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. பதினெட்டுல இருந்து முப்பது அதிகபட்ச வயது வரம்பு அப்படிங்கிறது. ஆன்லைன் தேர்வும் நேர்முக தேர்வும் இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் பதினைந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரிங்களா? கடைசியா பாத்தீங்கன்னா தமிழக சுகாதாரத்துறை மருத்துவ பணியாளர் தேர்வாணையத்துக்கான ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது காலியிடங்களுக்கு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிற பிரிவுல. ஸோ பிளஸ் டூ கல்வி தகுதி, ஹெல்த் ஒர்க்கரா இருக்கணும், ஹெல்த் இன்ஸ்பெக்டர், சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி கல்வி தகுதிகளை வந்து கொடுத்துருக்காங்க. அறுபது வயசுக்கு உட்பட்டவர்கள் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம், பதினெட்டுல இருந்து அறுபது. சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தேர்ச்சி முறை அப்படிங்கிறது எழுத்து தேர்வு, ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அப்புறம் டேரக்டா சர்டிபிகேட் வெரிஃபை பண்ணி அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரிங்களா? ஸோ பல வேலை வாய்ப்புகள் வந்து இந்திய அரசாங்கத்தாலும் தமிழக அரசாங்கத்தாலும் வழங்கப்பட்டுட்டே தான் இருக்கு. உங்களுடைய கல்வி தகுதியும் உங்களுடைய வயது வரம்பையும் சரி பார்த்துக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு சரியா வரல அப்படின்னா கூட இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? நன்றி.